திருடன் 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 திருடன்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா லேசர் security alarm. இதை வந்து நம்ம வீட்டு பாதுகாப்புக்காக செய்ய போகிறதில்ல, இதை வந்து ஒரு சயின்ஸ் ப்ராஜெக்டுக்காக தான் செய்ய போகிறோம். நான் வந்து இந்த security alarm செய்கிறத வந்து ஒரு மூணு ஸ்டெப்பாக பிரிச்சிருக்கேன். அது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து நம்ம ஒரு வீடு செட்டப் செய்ய போகிறோம். அப்புறமா செகண்ட் ஸ்டெப்பில் வந்து நம்ம எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ்லாம் அசம்பிள் பண்ண போகிறோம். அப்புறமா தேர்ட் ஸ்டெப்பில் என்ன பண்ண போகிறோன்னா, அந்த செக்யூரிட்டி அலாரத்தை வந்து அந்த வீட்டில் வச்சு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து இந்த செக்யூரிட்டி அலாரம் செய்ய நம்ம என்னென்ன பொருட்கள் யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கார்ட்போர்ட் அட்டை எடுத்துக்கிறேன் தேவையான அளவுக்கு. அப்புறமா ஒரு ஹெச்டபிள்யூ பேட்டரி எடுத்துக்கிறேன், வித் அந்த கனெக்டரோடு நான் எடுத்துக்கிறேன். அப்புறமா ஒரு பஸர், ஒரு எல்இடி எடுத்துக்கிறேன் ஃபைவ் எம்எம்மில். நான் வந்து ரெட் கலர் எல்இடி எடுத்துக்கிறேன். நான் இந்த எல்இடிலேயே ஒன் கே ரெசிஸ்டரை வச்சு சால்ட்ரிங் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறமா ஒரு டிரான்சிஸ்டர் எடுத்துக்கிறேன். இது வந்து B C five four seven transistor. அப்புறமா ஒரு டென் கே ரெசிஸ்டர், அப்புறம் ஒரு எல்டிஆர் சென்சார் எடுத்துக்கிறேன். அப்புறமா ஒரு லேசர் லைட் தேவை. என்கிட்ட லேசர் லைட் இல்லை. ஸோ அதனால் நான் வந்து இந்த மாதிரி ஒரு லேசர் மாடியூல் எடுத்துக்கிறேன். கூடவே ஒரு சுவிட்சும் அப்புறமா ஒரு லித்தியம் அயன் பேட்டரியும் எடுத்துக்கிறேன். நான் வந்து இது மூணையும் யூஸ் பண்ணி ஒரு லேசர் லைட் செஞ்சுக்கிறேன். ஸோ அவ்வளோதான், இதை வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டெப் ஒன் ஸ்டெப் ஒனில் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு வீடு செட்டப் செய்ய போகிறோம். ஸோ அதுக்காக நான் இந்த மாதிரி கார்ட்போர்ட் அட்டை எடுத்திருக்கேன். இப்போ இந்த கார்ட்போர்ட் அட்டையில் நான் ஆல்ரெடி முன்னாடியே இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மடக்கி வச்சுருக்கேன், சின்ன சின்ன கார்ட்போர்ட் பீஸு. இப்போ வந்து இந்த மாதிரி வச்சு ஒரு காம்பவுண்ட் சவர் செட்டப் செஞ்சுக்க போகிறேன். ஸோ நான் வந்து இந்த குளுவை யூஸ் பண்ணி இதை ஒட்டிக்கிறேன். ஸோ பாருங்கள், நான் வந்து இந்த காம்பவுண்ட் செட்டப் ஒட்டிட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரி ஒரு வீடு செட்டப் செஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து இந்த இடத்துல ஒட்டிக்கிறேன் இந்த மாதிரி. ஸோ பாருங்கள், ஒட்டிட்டேன், ஒரு வீடு செட்டப் செஞ்சுட்டேன். ஸோ அவ்வளோதான், நம்மளோட ஸ்டெப் ஒன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டெப் டூக்கு போயிடலாம். ஸ்டெப் டூவில் வந்து நம்ம எல்லா காம்போனன்ட்ஸும் ஒன்றா வச்சு அசம்பிள் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த B C five four seven transistor எடுத்துக்கிறேன். இதில் வந்து மொத்தமாக மூணு கம்பி இருக்கும். ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து இ, செகண்ட் வந்து பி, தேர்டு வந்து சி. அதாவது ஈனா எமிட்டர், அப்புறமா பின்னா பேஸ், அப்புறமா சின்னா கலெக்டர். மொத்தம் மூணு பின் இருக்கும். இப்போ வந்து இந்த மூணு பின்னில் இந்த ஃபஸ்ட்டு இருக்க ரெண்டு பின்னில், அதாவது இலையும் அதே மாதிரி பிலையும் வச்சு இந்த எல்டிஆர் சென்சாரு இந்த மாதிரி வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற கம்பியும் அதே மாதிரி இதோட கம்பியும் கட் பண்ணிவிட்டு இப்படி வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த எல்டிஆர் சென்சாரை வந்து இந்த டிரான்சிஸ்டரில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிட்டேன்னா இப்போ என்ன பண்ண போகிறேன்னா இந்த டென் கே ரெசிஸ்டர் எடுத்துக்கிறேன். இந்த டென் கே ரெசிஸ்டரை வந்து இந்த மாதிரி வச்சு இதில் சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த டிரான்சிஸ்டரோட சென்டர் கம்பியில் வச்சு இந்த ரெசிஸ்டரை வந்து சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த டென் கே ரெசிஸ்டரை வந்து இந்த சென்டர் கம்பியில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா இந்த ரெட் கலர் எல்இடி எடுத்துக்கிறேன். இந்த ரெட் கலர் எல்இடியில் வந்து ஆல்ரெடி நான் ஒன் கே ரெசிஸ்டரை வச்சு சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த எல்இடியில் வந்து இந்த ரெசிஸ்டரை வச்சுருக்கிறது வந்து மைனஸ், அப்புறம் அது வந்து ப்ளஸ்ஸு. இப்போ வந்து இதை வந்து இந்த டிரான்சிஸ்டரில் இந்த மாதிரி வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த எல்இடியோட ப்ளஸ்ஸை வந்து இந்த டென் கே ரெசிஸ்டர்லேயும் அதே மாதிரி இந்த எல்இடியோட ஒன் கே ரெசிஸ்டரை வந்து இந்த டிரான்சிஸ்டரோட சி கம்பிலையும் வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நான் எல்இடியை வந்து சால்ட்ரிங் பண்ணிட்டேன். இப்போ இதை சால்ட்ரிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த பஸ்ஸரையும் இந்த ஹெச்டபிள்யூ பேட்ரி கனெக்டரையும் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இதில் இருக்க ரெண்டு ரெண்டு ஒயரும், அதாவது ப்ளஸ்ஸை வந்து ஒன்றா வச்சு முறுக்கிக்கிறேன். ஸோ முறுக்கிட்டேன். இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் என்ன பண்ணுறேன்னா முறுக்கின இந்த ரெட் ஒயரை இந்த டென் கே ரெசிஸ்டரில் வச்சு இந்த மாதிரி வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். பாருங்கள், பஸ்ஸர்லேருந்து வர ரெட் ஒயரை வந்து இந்த டென் கே ரெசிஸ்டரில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த பஸ்ஸர்லேருந்து வர பிளாக் ஒயரை வந்து இந்த சைடு இந்த டிரான்சிஸ்டர்லேருந்து வர இந்த சி கம்பியில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பாருங்கள், பஸ்ஸர்லேருந்து வர ரெண்டு ஒயரையும் இதில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிட்டேன். அதே மாதிரி இந்த ஹெச்டபிள்யூ பேட்டரியோட கனெக்டர்லேருந்து வர ப்ளஸ் ஒயரை வந்து இந்த டென் கே ரெசிஸ்டரில் வச்சு சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த பிளாக் ஒயரை வந்து இந்த டிரான்சிஸ்டரோட இ கம்பியில் வச்சு இந்த மாதிரி சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இடையில ஆன் ஆஃப்காக இந்த சுவிட்சையும் யூஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நான் அந்த பேட்ரி கனெக்டரோட மைனஸ் ஒயரை வந்து இந்த சுவிட்சில் சால்ட்ரிங் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த சுவிட்சிலேருந்து இ பின்னில் வச்சு சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இது ஒர்க் பண்ணுதா இல்லையான்னு ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த சுவிட்சை ஆன் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள், பஸரில் சவுண்ட் வருது. அதே மாதிரி இந்த லைட்டும் எரியுது. ஸோ இது ஒர்க் பண்ணுது. இது இப்படியே இருந்தால் நல்லா இல்லை. ஸோ அதனால் நான் இதை வந்து ஒரு அட்டை பாக்ஸில் வச்சு எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், மொத்த செட்டப்பையும் இந்த மாதிரி ஒரு பெட்டிக்குள்ளே வச்சு அடைச்சிட்டேன். வேணும்னா அந்த பேட்டரி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஆன் பண்ணுறேன் பாருங்கள்.
ஸோ பாருங்கள், ஆன் பண்ணோன்னே இந்த லைட் எரியுது. அதேமாதிரி இந்த எல்டிஆர் சென்சார் வந்து வெளியே வர மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு இந்த லேசர் மாடியூலை வந்து எடுத்துக்கிறேன். இந்த லேசர் மாடியூலை இந்த பேட்டரியில் ப்ளஸ் மைனஸில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். இடையில வந்து ஒரு சுவிட்சை வந்து ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு சுவிட்சை வச்சுக்கிறேன். ஸோ பாருங்கள், இந்த லேசர் மாடியூலை வந்து இந்த பேட்டரியில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிட்டேன். இப்போ இந்த சுவிட்சை ஆன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ பாருங்கள், எல்லா காம்பனன்ட்ஸும் ஒன்றா வச்சு அசம்பிள் பண்ணிட்டேன். அவ்வளோதான், ஸ்டெப் டூ கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டெப் த்ரீக்கு போகலாம். இதில் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம செஞ்ச இந்த ரெண்டையும் இந்த வீட்டில் வச்சு ஒட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த எல்டிஆர் சென்சாருக்கு இந்த இந்த செட்டப்பை வந்து இந்த இடத்துல வச்சுக்கிறேன். வேணா நீங்கள் ஒட்டிக்கோங்க, நான் அப்படியே வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த பேட்டரியோடு இருக்க இந்த லேசர் லைட் எடுத்துக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி எல்டிஆர் சென்சாரில் படுற மாதிரி ஒட்டிக்கிறேன். ஸோ உங்களுக்கு இப்படி பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வச்சு ஒட்டிக்கிறேன். பாருங்கள், கரெக்டாக எல்டிஆர் சென்சாரில் இது படுற மாதிரி இந்த மாதிரி வச்சு ஒட்டிக்கிறேன். இப்போ இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணுற பாருங்க, லேசர் லைட் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ ஆன் பண்ணுற பாருங்க, கரெக்டாக இது மேலே படுது. இப்போ வந்து இந்த சுவிட்சை ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து யாராச்சும் உள்ளே வர மாதிரி இந்த அட்டையை உள்ளே கொண்டு வர பாருங்க. பாருங்கள், உள்ளே கொண்டு வந்தோடனே லைட் எரியுது. மறுபடியும் கொண்டு வர பாருங்க. பாருங்கள், அட்டையை கொண்டு வந்தோடனே இந்த லைட் எரியுது, உள்ளே பஸர் சவுண்ட் வருது. ஸோ இந்த செக்யூரிட்டி அலாரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.